Audio Jungle.
வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள தனியார் நிறுவனங்களின் பெயர் பாதகை மற்றும் விளம்பர பாதகைகளை உடனே அகற்றாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து போலீசார் எச்சரித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சுற்றியுள்ள தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக பல்வேறு தனியார் நிறுவனங்கள் தங்களது பெயர் பாதகை மற்றும் விளம்பர பாதகைகளை அனுமதியின்றி வைத்துள்ளனர். இதனால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதோடு வாகன ஓட்டிகளின் கவன திசை திருப்புவதால் விபத்துகளும் ஏற்படுவதாக பொதுமக்கள் ஜெயங்கொண்டம் போக்குவரத்து போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதனையடுத்து போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள தனியார் நிறுவனங்களின் பெயர் பலகை மற்றும் விளம்பர பாதகைகளை அகற்ற போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மதிவாணன் தலைமையிலான போலீசார் ஜெயங்கொண்டம் கடைவீதி நான்கு ரோடு பகுதியில் பகு பகுதியில் கடைக்காரர்கள் வைத்திருந்த விளம்பர பாதைகளை அகற்ற உத்தரவிட்டு உத்தரவிட்டனர். இதையடுத்து நிறுவனங்களின் பெயர் பலகை உடனடியாக அகற்றப்பட்டது. மேலும் இது போன்ற போக்குவரத்திற்கு இடையூறாக பெயர் பாதைகளை வைக்கக்கூடாது எனவும் சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமையாளரிடம் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. மீறி விளம்பர பாதைகளை வைப்பவர்கள் மீது நடவடிக்கை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து காவல் இன்ஸ்பெக்டர் மதிவாணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதில் அண்ணா சிலையிலிருந்து கடைவீதி சிதம்பரம் சாலை வரை கடைக்காரர்கள் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பாதைகளை போலீசார் அகற்ற சொல்லி உடனடியாக கடைக்காரர்களை தாமாக முன்வந்து அகற்றிக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.